மேசராசி நண்பர்களே, இந்த மாதம் ஆரம்பத்திலேயே இதுவரை இல்லாத நிலையில் தனிச்சிறப்புகள் உங்கள் கண்களுக்கு புலப்பட போகிறது. புதிய வருமானங்கள் வரப்போகிறது. தொழிலில் நல்ல மாற்றங்கள் தெரிய போகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இதுவரை நீங்கள் தேடி கிடைக்காத உத்தியோகத்தில் சிறப்புகள் உங்களை நாடி வரப்போகிறது. ஆனால் உடல் நலம் விஷயத்தில், மனநலம் விஷயத்தில் மட்டும் எங்கேயோ தேவையில்லாத குழப்பங்கள் உங்களை தேடி வரத்தான் போகிறது. கவனமாக இருங்கள். இந்த மேசராசி நண்பர்களுக்கு மேசத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மே ஆரம்பத்தில் உங்களுக்கு தலைவலி போன்ற சிறு சிறு தொந்தரவுகளை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இல்லைங்க, கொஞ்சம் குழப்பங்களை தரும், சின்ன சின்ன பிரச்சனைகளை தரப்போகுது. அதே மாதிரி பல நாட்களாக நீங்கள் தேடி அமையாத, தேடி கிடைக்காத பொருளாதார நிலை ஒரு தனிச்சிறப்புடன் உங்களுக்கு மேம்பட போகிறது. உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் அளவுக்கு அதிகமான செலவுகள் செய்ய போகிறீர்கள். மே மாதம் மேசராசிக்காரர்களுக்கு வருமானம் அதிகமாக இருந்தாலும் எண்ணியதெல்லாம் நடந்தேறினாலும் கூடுதலான செலவுகளை காட்டுகிறது. ஆனால் அனைத்தும் சுப செலவுகளாகத்தான் காட்டுகிறது. இதுவரை நீங்கள் செய்த செலவுகள் பல நிலைகளில் பலவித குழப்பங்களில் என்ன செய்தோம் என்று தெரியாமல் கூட நீங்கள் செய்திருக்கலாம். ஆனால் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு வருமானம் பல நிலைகளில் வருகிற நிலையில் செலவுகள் கூடுதலாக இருந்தாலும் நிச்சயமாக செலவுகள் சுப செலவுகளாகத்தான் காட்டுகிறது. குழந்தைகளுக்கான கல்வி செலவு, சுப செலவுகள், மங்களகரமான செலவுகள், இப்படி நீங்கள் பொன்பொருள் சேர்க்கை உள்பட தனிச்சிறப்புகளை அனுபவிக்கப் போகிறீர்கள். தடங்களானது அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நிவர்த்தி அடைய போகிறது. தொழிலில் நல்ல லாபத்தை அடையப் போகிறீர்கள். குடும்பத்தில் இதுவரை இல்லாத மகிழ்ச்சி இந்த மாதத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறை என்னவென்றால் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு குழப்பங்கள் தெரிகிறது. மனநலம் சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு குழப்பம் தெரிகிறது. ஆன்மீக தொடர்புகளை வைத்து கொண்டால் இந்த மே மாதம் உங்களை ஒரு நல்லதொரு நல்ல நிலையில் வழி நடத்தும் என்று நாம் உறுதியாக பேசலாம். அதே மாதிரி மார்க்கெட்டிங் தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு நல்ல நிலையில் தான் காட்டுது. உங்களுக்கு தேடி வரும் மார்க்கெட்டிங் சார்ந்த தொழில். மொத்தமாகவே ரியல் எஸ்டேட் தொழில் இந்த வருடத்தில் நல்லாயிருக்கும். அதில் உங்களுக்கும் இந்த வருடம் நல்லாயிருக்கும். மெஷினரி சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். திருமண தொடர்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தில் முயற்சி செஞ்சீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு திருமணம் உறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் தருகிறது. கல்வி நிலையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த கல்வி உங்களை தேடி வந்து கிடைக்கும். நல்வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்கள் இந்த மாதம் குதூகலமாக இருப்பீர்கள். உடல் நலத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.